ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பூண்டு ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை கூட கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம் மட்டும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ இது எல்லாமே நல்லா வாசனை வர வரைக்கும் லைட் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ புளி வந்து ஒரு கொய்யாப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு, வெந்தயம் இது எல்லாமே நல்லா படபடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் நம்ம ஒரு 100 ml அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டோட கலர் மாறாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயில் இந்த பூண்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும் வீடே. இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இது வந்து பூண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு பூண்டு, கொஞ்சம் பெரிய பூண்டாக எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளித்தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு செய்கிறோம். இப்போ இதில் வந்து உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நம்ம பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நம்ம ஊறுகாய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துட்டுருக்கு. இன்னும் ஊறுகாய் ரெடி ஆகலை. இந்த எண்ணெயெல்லாம் ஊறுகாய் இழுத்துட்டு லாஸ்ட்டாக நமக்கு எண்ணெய் அவ்வளோ சேர்த்ததே தெரியாது, அந்த அளவுக்கு ஆகும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண இந்த பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயம், கடுகு, சீரகம்லாம் வறுத்து பொடி பண்ணோம்ல, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் ஊறுகாயை கொதிக்க விடுங்க. இது வந்து கையெல்லாம் தெரிச்சிரும், அதுக்காக கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி கிளறிட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.